வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல நீங்க எல்லாருமே சம்பளத்தை உயர்த்தணும், அதிக சம்பளத்துல வேலை வாய்ப்பு போகணும்னு தான் நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு டேட்ல அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த மாதிரி மொத்தமா நாற்பத்தி ரெண்டு நிறுவனத்துல வேலை வாய்ப்புன்னு இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். எல்லாமே அதிக சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த நாற்பத்தி ரெண்டு நிறுவனத்துல இருக்கிற வேலை வாய்ப்புமே. வாங்க, HIGH SALARY வேலை வாய்ப்புகளை இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்கலாம். இதுல முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காருண்யா நிட்வேர். இந்த நிறுவனத்துல குவாலிட்டி அசூரன்ஸ் கேக்குறாங்க. சிக்கனா காலேஜ் கிட்ட குவாலிட்டி ஹெட்டா பத்து டு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சிக்கனா காலேஜ் கிட்ட காருண்யா நிட்வேர். அடுத்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேக்குறாங்க. பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல்ல முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அங்கேரிபாளையத்துல நூத்தம்பது seat unit cutting to packing follow பண்ணிக்கணும். ப்ரொடக்ஷன் மேனேஜரா பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் சொல்லி சீனியர் மெர்ச்சன்டைசர் ஊத்துக்குளியில நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். பத்து டு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா சீனியர் மெர்ச்சன்டைசர்ல இருந்தா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ரெண்டே நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளம், சீனியர் மெர்ச்சன்டைசர். அடுத்த நிறுவனம் mother and mother export. Senior மெர்ச்சன்டைசரா இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கிற மெர்ச்சன்டைசிங் டீமை ஃபாலோ பண்ணிக்கிற சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. Mother and mother export, S I P theatre, Avinashi road. அடுத்த நிறுவனம் குயிக் சோலார் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஹெச்ஆர் மேனேஜர் கேட்கறாங்க. எஸ் பெரியபாளையத்துல முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஹெச்ஆர் மேனேஜருக்கு மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். ஊத்துக்குளி ரோட்ல எஸ் பெரியபாளையத்துல முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் ஹெச்ஆர் மேனேஜர் வேலை வாய்ப்பு குயிக் சோலார்ல. அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது. முப்பத்தோரா முப்பத்தி ஆறாயிரம் சம்பளம். அண்ணா காலனியில் இருக்குது. பிஎன் ரோடு, அண்ணா காலனி, பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல். அங்கேர்வாளை ரோடு, அண்ணா காலனி, பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல். அடுத்து சுலோச்சனா ஸ்பின்னிங் மில்ல டெலிகாலர் மேல் கேக்குறாங்க. சந்தப்பேட்டை, முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம். ரியல் எஸ்டேட் லைன்ல டெலிகாலரா மேல் ஆர் ஃபீமேல் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். சுலோச்சனா ஸ்பின்னிங் மில்லோட மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனில டெலிகாலிங் வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் டெக்ஸ்வின் டெக்ஸ் ஃபேஷன், ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்கறாங்க. ஆண்டிபாளையம், முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். எழுபது seat unit cutting to packing follow பண்ணிக்கிற மாதிரியான ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பிரைம் ட்ரிம்ஸ் மார்க்கெட்டிங் கேட்கறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட முப்பத்தி